பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டம் கோரையாறை சேர்ந்த ஆறு. கோரையாறு கோரையாறுன்ற சொல்லலாம் டேரெக்டாக. லட்சுமாங்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்த உள்ள கோரையாற்றுல தண்ணி கடுமையான வேகத்தில் தண்ணி வந்துகிட்டு இருக்குது. மாஷா அல்லா, தண்ணியுடைய வேகமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மீட்ரு ஸ்பீடு போகும் போல இருக்குது. அந்தளவுக்கு ஸ்பீடு போயிட்டுருக்குது. இதில் யாரும் குளிக்கிறதுக்கும் தகுதி இல்லை, இதில் நீச்சல் பண்ண முடியாது. அந்தளவுக்கு தண்ணியுடைய வேகம் இருக்குது. நல்ல அம்சமான வியூ. அந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே நிறைய இடத்துல ஆற்றுக்கல்ல சுத்தம் பண்ணாமல் ஆற்றை அப்படியே என்னமோ அள்ளிச்செடியோட அள்ளிச்செடி மாதிரி ஆக்கிறாங்க. இதே ஒரு ஐந்தறிவு பிடித்த மிருகங்கள் ஏதாச்சும் போகுது, சரி உணவு மும்மனு இறங்குச்சுன்னா அது தண்ணியில் போயிடும். அது ஒரு ஆபத்து, பல உயிரினங்களுக்கு ஆபத்து. அதில் மனிதனுக்கு தெரியும், மனிதன் ஆறு அறிவு படித்தவன். மற்ற மிருகங்களை சொல்லுங்கள், அதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் கேர் பண்ணாமல் விட்டுறாங்க விட்டுறாங்க. அதெல்லாம் டேக்கப் பண்ணணும், அதெல்லாம் சரி பண்ணணும்னு வச்சுங்களேன். இது நல்ல அழகான வியூ குறையத்தில். இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் அந்தர போய் நின்று எடுத்தோம்னா இன்னும் டாப்பாக இருக்கும். இப்படியே மண்ணாடி போகிற வழியில் நான் இதை சும்மா அப்படியே வியூக்காக எடுத்தேன். இன்றைக்கி எடுத்த நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது யூடியூப்காக எடுத்திருக்கேன், யூடியூபோட வியூக்காக எடுத்திருக்கேன். இதே அந்த சைடில் இன்னொரு சைடில் எடுக்கலாம். அதை எப்படி போஸ்ட் பண்ணி எடுக்கிறதுன்னு தெரில, இந்த அதையும் ட்ரை பண்ணிடுறேன். அதையும் எடுத்து பார்ப்போம். இது தொடரில் எடுக்கிறேன் அந்த சைடில். இது நம்ம மண்ணாடி போகிற சைடில் லெஃப்ட் சைடில் எடுத்திருக்கேன். அதே மண்ணாடி போகிற வழியில் ரைட்டில் உள்ளதை நான் அடுத்த சைடில் எடுக்க தொடர் எடுக்கிறேன். இதே அது ரைட் சைடில் ரைட் சைடில் எப்படின்னாக்கா இது வெண்ணாறுன்னு சொல்லிட்டு வருதுல்ல, அங்கேருந்து குறையத்தை நோக்கி வர தண்ணி இது. இதே இன்னொன்று இதிலே பிரிஞ்சு ரெட்டாத்து ரெட்டாத்து பாலத்துக்கு போவோம். அது ஒரு சைடு இருக்குது. அந்த சைடில் உள்ள எடுக்கிறேன். ராஜா.